வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாள் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இனிய தைப்பொங்கல் ஜாதகம் பார்ப்பதற்கு சிறப்பு சலுகைகள் உங்களுக்கு தர இந்த 15/1/2026, 16/1/2026, 17/1/2026 இந்த 3 நாட்கள் மட்டும் இது பொருந்தும். இந்த 3 நாட்களுக்கு உங்களுக்கு சிறப்பு சலுகை தருகிறேன். அதாவது ஜாதகம் நீங்கள் பார்க்கணும் அதிகம் பேர் கேட்குறீங்க, அதுக்கு இந்த பொங்கல் சலுகைகள் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். 4 ஜாதகம், அது 4 பேர்த்துக்கு ஜாதகம் பார்ப்பதற்கு வெறும் 1000 ரூபாய் மட்டும் உங்களுக்கு நான் சலுகையாக தரேன். மற்ற நாளாக இருந்தால் ஒரு ஜாதகமே பெரிய அளவுக்கு ஜாதகம் வரும். இந்த 3 நாள் மட்டும் 4 பேர்த்துக்கு ஜாதகம் பார்க்க வெறும் 1000 ரூபாய் மட்டுமே அடங்கும். மற்றும் திருமண வயதில் உள்ள ஆணோ பெண்ணுக்கோ திருமணத்துக்கு பொருத்தம் பார்ப்பீங்க. இந்த திருமணம் பொருத்தம் பார்ப்பதற்கும் நீங்கள் பல இடத்தில் உங்களோட பெண்ணோட ஜாதகமோ மாப்பிள்ளையோட ஜாதகமோ எடுத்துகிட்டு போய் ஜோதிட அவர்கிட்ட கொடுத்து ஜாதகம் பொருத்தம் பார்ப்பீங்க. இது பெரிய செலவு. வருடம் முழுதும் கொண்டு போய் திருமணம் ஆகலைன்னா அதிக நேரம் நீங்கள் மாதம் மாதம் கொண்டு போய் ஜாதகம் பொருத்தம் பார்க்கணும், செலவும் அதிகம் ஆகும். இப்போ உங்களுக்கு சிறப்பு சலுகை என்னன்னா, இந்த திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த 3 நாள் இது முழுமையாக பொருந்தும். 30 திருமண பொருத்தம் உங்களுக்கு வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். அதாவது உங்கள் ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் பொருத்தம் பார்க்க போவீங்க. அது ஒவ்வொரு ஜாதகமும் வரும்போது பொருத்தம் பார்க்க போவீங்க. உங்களுக்கு 30 பொருத்தம் பார்ப்பதற்கு வெறும் 1000 ரூபாய் தான் ஆகும். இந்த சலுகை 3 நாட்கள் மட்டும்தான் இது முழுமையாக பொருந்தும். இதை பயன்படுத்திக்கிட்டு உங்கள் பெண்ணுக்கோ பையனுக்கோ திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும் ஜாதகம் வந்ததுன்னா அந்த ஆணோட ஜாதகமோ பெண்ணோட ஜாதகமோ அமுச்சு வச்சிங்கன்னா திருமண பொருத்தம் உங்களுக்கு பார்த்து சரியாக பொருந்துதா இல்லையான்னு சொல்லுவேன். இந்த மாதிரி திருமண பொருத்தம் 30 திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு இந்த சலுகையாக வருது.
இதை நீங்கள் மிகவும் சுலபமாக பயன்படுத்தி கொள்ளுங்க. திருமணம் எப்படி நடத்தலாம், எந்த வரன் உங்களுக்கு பொருந்தும், எந்த ஆணை ஒரு பெண் திருமணம் செய்யலாம், எந்த பெண்ணுக்கு எந்த ஆண் பொருந்தும் என்பது சரியாக பொறுமையாக பார்த்து உங்களுக்கு உங்கள் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண பொருத்தத்தை சரி பார்த்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இவை அனைத்தும் குறிப்பிட்ட இந்த 3 நாட்கள் மட்டுமே இது பொருந்தும். அதுக்கப்புறம் இந்த பொருத்தம் துளி கூட வராது, ஏற்றுக்கவும் முடியாது. 3 நாட்களுக்கு உங்களுக்கு சிறப்பு சலுகை கொடுத்திருக்கிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji.